Arutperunjyothi ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒரு லட்சத்தி எட்டு முறை லிகித ஜபம் ஸ்ரீராமஜெயமாக எழுதி ஸ்ரீ அஷ்ட அம்ச மங்கள மகாவீர ஆஞ்சநேயருக்கு அலங்காரம் செய்து பதினாறு விதமான அபிஷேக வழிபாடுகளுடன் வழிபட இருக்கின்றோம். கடந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முன்னாடி நம்மளோட லிகித ஜபம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட நிறைய பேர் தினம் தினமும் நூற்றி எட்டு முறை எழுதி நாற்பத்தி எட்டு நாள் அதை எழுதி அனுப்பியிருக்காங்க. சுமாராக ஒவ்வொரு நபரும் ஐயாயிரத்தி சில்லற டைம் எழுதியிருக்காங்க. சில பேர் அதை தாண்டியும் எழுதியிருக்காங்க. அந்த எழுதினவ அனைவருமே வந்து நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டருக்கு அவங்களோட லிகித ஜபத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த லிகித ஜபத்தை வைத்து வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆவணி இருபத்தி ஒன்று சரியாக ஆஞ்சநேயர் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தன்று ஒரு சிறப்பு வழிபாட்டை செய்ய இருக்கின்றோம் கோவையில். இதில் பயிற்சியில் கலந்து கொண்டவங்களுக்காக தான் இந்த நிகழ்வு நடத்துகிறோம். இது இல்லாமல் ஸ்ரீராமஜெயம் என்னால் எழுத முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பார்த்ததிலிருந்து தினமும் எழுதி செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு அந்த லிகித ஜபத்தை அனுப்பி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரோட அட்ரஸ் இருக்குது, அதற்கு அனுப்பி விடுங்க. உங்களுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனையை செய்கின்றோம். இந்த பிரார்த்தனையில் மிக சூட்சமமான சில விஷயங்களை செய்து உலக நலனுக்காக வேண்டவும் இருக்கின்றோம். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் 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 என்று எழுதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயம் பெருகும், வளம் பெருகும், நலம் பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். ஜெய் ஸ்ரீராம்.